வழக்கமாக செய்யும் idli போல் இல்லாமல் சில masala, காய்கறிகள், idli பொடி சேர்த்து masala idli செய்து வித்தியாசமாக கொடுக்கலாம். idli மீதமாகிவிட்டால் அவற்றை உதிர்த்து கடுகு, உளுந்து, கருவேப்பிலை தாளித்து வேண்டிய காய்கறிகளை பொடிய நறுக்கி சேர்த்து காய்கறி வெந்ததும் உதிர்த்து வைத்த இட்லியை சேர்த்து கிளறினால் idli உப்புமா ரெடி. தேவையான அளவு idli மாவினை எடுத்து சிறிது தண்ணீர் சேர்த்து கலக்கி வாணலியில் எண்ணெய், கடுகு, உளுந்து தாளித்து வெங்காயம், மிளகாய், காய்கறிகள் சேர்த்து வதக்கி இந்த கலவையை மாவுடன் சேர்த்து paniyara குழிகளில் ஊற்றி எடுக்கலாம். தோசை கல்லில் idli மாவை சிறிது அளவு மட்டும் பரப்பி அதன் மீது idli பொடி, பொடியாக நறுக்கிய வெங்காயம், காய்கறிகள் என எது வேண்டுமோ தூவி வேகவிட்டு எடுத்தால் ஊத்தாப்பம் ரெடி. idli மாவுடன் வெல்லம் சேர்த்து இனிப்பு பனியாரமாகவோ அல்லது முட்டை, காய்கறிகள் சேர்த்து முட்டை பனியாரமாகவோ சுவைக்க ஏற்ப செய்து கொள்ளலாம். idli மாவில் சிறிது தண்ணீர் சேர்த்து கலக்கி தேசை கல்லில் வார்த்து எடுத்தால் மொறு மொறு தோசை ரெடி. சற்று கூடுதலாக தண்ணீர் சேர்த்து idli மாவை கலக்கி கடாயில் ஊற்றி எடுத்து குழம்பு அல்லது தேங்காய் பாலுடன் சாப்பிட சுவையான ஆப்பம் ரெடி. வழக்கமாக idli ஊற்றுவது போல் தட்டில் மாவை ஊற்றி ஒவ்வொரு இட்லியின் மத்தியிலும் கோழிக்கறி, மட்டன் கறி, உருளைக்கிழங்கு மசால் என விதவிதமான ஸ்டப்பிங் வைத்தோ அல்லது சட்னி வகைகளை கொஞ்சம் சேர்த்தால் ஸ்டப்பிங் idli தயார். குழந்தைகள் idli சாப்பிட அடம் பிடித்தால் இட்லியை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி masala சேர்த்து எண்ணெயின் பொரித்து கொடுத்தால் பிரைடு idli ரெடி.